இப்போ நம்ம பார்க்கறது வந்து பல்லி ஒழிப்பானுங்க. இது வந்து பல்லி, பாச்சா, மூட்டைப்பூச்சி, வண்டு, தேள் எல்லாத்துக்குமே ஒரே ப்ராடக்ட் இது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக இதோ இருக்கு பாருங்க, வித் ஸ்ப்ரே டைப் தான் அது. கார்னர்ல நாலு மூலையில நாலு டிராப்ஸ் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா போதும். வீட்டு உள்ள கொசு, மூட்டைப்பூச்சி, வண்டு, தேள் எதுவுமே வராதுங்க. இது வந்து ஹெர்பல், முழுக்க முழுக்க மூலிகை, கெமிக்கல்ல கலக்கறல இல்லை, கரண்ட்டோ மோட்டரோ எதுவுமே இல்லை. ஃபுல்லாக மேனுவல் அப்படின்றனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இது என்ன கலந்துருக்கும் அப்படின்னா, வேம்பு, துளசி, நொச்சி இலை, அந்த மாதிரி நொச்சி இலையெல்லாம் நம்ம புகை மூட்டம் போடுவோம், கொசுகளுக்கு கிராமங்கள்லாம் போடுவோம். அதனால செய்யறது தான். லெமன் கிராஸ் இருக்கு, கற்பூரம் இருக்கு, சோத்து கத்தாழை, இந்த மாதிரி மூலிகைனால செய்யறது. இது யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. பாத்திரங்கள் அடிக்கலாம், சிங்க்ல அடிக்கலாம், நம்ம கேஸ் அடுப்பு மேல அடிக்கலாம், எங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட விலை வந்து 300 ரூபா வரும். இங்க டிஸ்கவுண்ட் ரேட் 200 ரூபா வருங்க. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9841631091. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஃப்ரீயாகவே கொரியர் பண்றோம். ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குங்க. எப்போ இது வேணும்னாலும் நீங்க கூப்பிடலாம். எலிக்கு மட்டும் வேணும்னாலும் தனியா இருக்கு, பல்லிக்கு வேணும்னாலும் தனியா இருக்கு, எல்லாமே கலந்தது வேணும்னாலும் இருக்குங்க உங்களுக்கு. நீங்க எப்போ வேணாலும் இந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேங்க.